பா கடைக்கும் போயிட்டு பால், தயிர், முருங்கை இலை ரெண்டு கட்டு. இன்னும் நிறைய பேர் முருங்கை இலை கீரை கேட்டிருக்காங்க. சரி ஓகே, உள்ளே போனாலும் இல்லையா. காற்றோடு பட்டம் போல இந்த வாழ்க்கை தான், அடையார் சொல்ல கூடுமே போகும் வாழ் கண்ணால் காண்பது. ஆனா உனா யூரின் பேக் எடுத்து மடியில் வச்சுக்கோ. என்ன எப்போ பார் யூரின் பேக் மடியில் வச்சுக்கிறது. யூரின் பேக் வந்து கீழே வைக்கணும். சூரிக்கு அந்த நாலு சோறு தான் உலகமே. நான் எல்லாரையும் வீட்டுக்கு வாங்க வீட்டுக்கு வாங்க வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்றது ஏன்னா அவன் தனியாக இருக்கிறது ஒரு ஃபீல் வந்துடக்கூடாது. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வீட்டுக்கு வந்து சூரிக்கிட்ட பேசிட்டு போகிறாங்க. நான் இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி, கதவு திறந்தே இருக்குங்க. எப்போனா சூரிக்கிட்ட நீங்கள் வந்து பேசலாம். ஹே பாருங்க, ஆனவனும் அப்பா ஆயிடுறான். இன்னும் பாத்ரூம் போகாம இருக்க. பல்லு வளக்கிட்டியா? பல்லு வளக்கிட்டியா?
ஆ
இன்னும் அதே இடத்துல உட்காந்துட்டு இருக்க. ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணு, ஒரே ஒரு உதவி, ஒரே ஒரு உதவி என்னன்னு கேளு.
என்ன
யூரின் பேக் கத்தி வெளியே வச்சிரு. எப்போ பார்த்தாலும் மடியில் வச்சிருக்கேன். எனக்கு பக்கு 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 பக்குன்னு அடிக்குது. எனக்கு யூரின் லீக் ஆச்சுன்னு வச்சுக்கேன், அடி வயிறு வலிக்கும். பதில் சொல்லு. நீ அப்பா மாதிரி தான் இருக்க, இல்லைன்னு சொல்ல. அப்பா வழியார பேழுவார், நீ பேழுறியா? நீ எப்போனா ஒரு தடவை லுங்கியில் போவ. அப்பா என்ன பண்ணுவார்? என்ன பண்ணுவார் அப்பா?
பி பாத்தும் பாபு
பியா யார் வருவா? யார் வருவா? நான் தானே வருவேன். தண்ணி பிடிக்கணுமா கேன்? சரி நாளைக்கு பிடிச்சிக்கலாம். அப்பா பிஆர் வரனது,
பாபு
ஊம் பிஆர் வரனது.
பாபு
ஸோ நான் அண்ணான்னு கூப்பிடல என்ன?
படா
ஏய் என்ன
மட்ட பட்டா மட்ட
எவ்வளோ திமிரு பாருங்க இவனுக்கு.
மட்ட
சரி தண்ணி பிடிச்சிட்டு வந்துட்டேன், கேன் காலி ஆயிடுச்சு.
கண்ணு காணா
அப்பா இருப்பா இருப்பா வரேன் தம்பி, பிடிச்சி வந்துடுறேன். பாத்ரூம் போ சார், பாத்ரூம் போ, பாத்ரூம் போ.
பாபு வேற கண்ணு பாபு.
சரி நான் பிடிச்சி வந்துடுறேன், பிடிச்சி வந்துடுறேன். காற்றோடு பட்டம். தம்பி இருப்பா. பதினஞ்சு ரூபா கேன் இது.
வாங்கம்மா வாங்க, கேன் வாட்டர் உங்கள் வீடு தேடி வந்திருக்கு. பதினஞ்சு ரூபா பதினஞ்சு ரூபா பதினஞ்சு ரூபா. Can water வாங்குறவங்கலாம் வாங்கம்மா வாங்க.
பையா
வாங்கம்மா வாங்க, can water உங்கள் வீடு தேடி வந்திருக்கு. பதினஞ்சு ரூபா பதினஞ்சு ரூபா பதினஞ்சு ரூபா. Can water வாங்குறவங்கலாம் வாங்கம்மா வாங்க.
நம்ம தெருவில் முருங்கை மரம் இருக்குது. இது எங்கள் முருங்கை மரம்.
வாங்கம்மா வாங்க, can water உங்கள் வீடு தேடி வந்திருக்கு.
இருக்கிற இலையெல்லாம் எடுத்தாச்சு, தெரியுதுங்களா? ஸோ தேடி கீடி கண்டுபிடிச்சி வாங்கினேன்.
பதினஞ்சு ரூபா பதினஞ்சு ரூபா பதினஞ்சு ரூபா. Can water வாங்குறவங்கலாம் வாங்கம்மா வாங்க.
நூறுரூவா இந்த கீரை. இப்போ தான் வாங்கிட்டு வந்தேன். வாங்கலாம்ல, நிறைய இருக்குது பாருங்கள்.
வாங்கம்மா வாங்க,
இப்போ இதெல்லாம் காய வச்சு மொட்டை மாடியில் காய வச்சு அலசி காய வைக்கணும்.
பதினஞ்சு ரூபா பதினஞ்சு ரூபா. Can water வாங்குறவங்கலாம் வாங்கம்மா வாங்க.
இதை வேலை ஜாஸ்தி.